அன்பு கலந்த விஸ்வகுல சொந்தங்கள் அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவில் நினைக்கும். எதுக்கு வந்திருக்கோம்னா ஐயா குப்புமுத்து ஆசாரியோட குரு பூஜை விழாவுக்கு வந்திருக்கோம். அந்த குரு பூஜை விழாக்கு தமிழக மண்ணுரிமை கட்சி மாநில பொருளாளரும் பழனி பாபா மாணவி அக்கா சாகன் சாகின் பாத்திமா இருக்காங்க. அவங்கள நம்ம பேட்டி எடுப்போம். அக்கா சொல்லுங்க.
தமிழர்களின் வரலாறுகளையும் பெருமையையும் பாரம்பரியத்தையும் கலை மூலியமா சொல்லிக்கிட்டு இருக்கிற என்னுடைய விஸ்வகர்மா அப்புமார்கள் அனைவருக்கும் இந்த பழனி பாபா மாணவியின் சார்பாக புரட்சிகர வணக்கம்.
கொஞ்சம் நோடு.
போன வருடம் வந்தேன் குப்பமுத்து ஆசாரிக்கு. அப்பதான் தெரியும் நம்ம ஐயா குப்பமுத்து ஆசாரி அப்படின்றவர் யாருன்றதை நான் வரலாறு பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சிவகங்கை சீமை, இந்த காளையார் கோயிலை மீட்டெடுத்த பெரும் பங்கு அவருக்கு தான் இருக்கு. இந்த மண்ணை காப்பாத்தணும், இந்த மன்னருடைய பெருமையை காப்பாத்தணும் அப்படின்றக்காண்டி தன் உயிர் போகுதுன்னு முன்னா முன்கூட்டியே தெரிஞ்சு தன் உயிரை விட்டவர் நம்மளுடைய சமூகத்தின் பெரும் மரியாதைக்குரிய நம்முடைய குப்பமுத்து ஆசாரி. இதை இன்னைக்கு இந்த வருஷம் நான் வந்திருக்கேன். ஒரு இஸ்லாமிய பெண்ணா, உங்களுடைய வீட்டு பெண்ணா நான் கண்டிப்பா வந்து வருடா வருடம் வருவேன். நான் மட்டும் இல்ல, அத்துணை நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை எல்லா இளைஞர்களும், எல்லா நம்மளுடைய விஸ்வகர்மா கம்மாளர் சமூகமும் இந்த இடத்துல வரணும். நம்மளுடைய பெருமைகளையும் வரலாறுகளையும் மீட்டெடுக்கிற வேண்டிய சூழ்நிலை நமக்கு இன்னைக்கு இருக்கும். வந்து நம்மளுடைய குப்பமுத்து ஆசாரி அப்படின்றவர் யாரு, அவருடைய பெருமை என்ன, அவர் என்ன தியாகம் செஞ்சிருக்காரு இந்த மண்ணுக்கு மட்டும் இல்ல, நம்மள ஒரு சமூகம் மட்டும் வந்து இவரை வந்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலை நம்ம அந்த இடத்துல இல்ல. எல்லா சமூகமும் இந்த மண்ணுக்காக போராடினவர், உயிர் தியாகம் செஞ்சு போராடி இந்த மண்ணை மீட்டெடுத்தவர். அவருடைய பெருமைகளையும் காலங்காலமா அத்தனை இளைஞர் பட்டாளமும் சொல்லணும், எல்லா சமூகமும் கொண்டாடணும், அவருடைய பெருமைகளை உலகமறிய செய்வோம். அது மட்டும் இல்லாம பாட புத்தகத்திலையும் கொண்டு வரணும் அப்படின்றது என்னுடைய பழனி பாபா மாணவியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் என்னுடைய அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து, விஸ்வகர்மா அமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இதுக்கு குரல் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டேன். நன்றி, வணக்கம்.